உழவார பணி அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனாய் பிறந்த ஒரு மனிதருக்கும் அது வந்து நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். அதை நீங்க பண்றது உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய சந்ததியினருக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா, ஒரு பெரிய பாக்கியமா இருக்கிறது சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதை ரிசர்ச் பண்றதுக்காக சுகுண சுந்தர்ராயன் ஒருத்தர் 1000 வருடங்களுக்கு முன்னாடி காஞ்சிபுரம் கோவில்ல அந்த கோவில் கட்டுறதுக்காக வந்து கருங்கல் வந்து கொடுத்திருக்காராமா. அவருடைய பேர் வந்து அந்த கல்வெட்டுல வந்து பதிச்சிருக்காங்க. அவருடைய குடும்பம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி போய் ஆராய்ஞ்சிருக்காங்க. 21 தலைமுறைக்கு அவங்க சீரும் சிறப்புமா வாழ்ந்திருக்காங்க. ஒருத்தர் கூட ஏழை இல்லாம 1000 வருடங்களுக்கு அவங்க தலைமுறையே வந்து வாழ்ந்திருக்காங்க. அப்படின்னா ஒரு கோவில்ல கல்ல கொடுக்கறது மூலியமா இவ்ளோ பெரிய பலனா? அப்ப நம்மளால வந்து ஒரு பொருளா உதவி செய்ய முடியல அப்படின்னாலும் நீங்க ஒவ்வொருத்தரும் கோவில்ல போய் ஒட்டடை அடிக்கிறது, உழவார பணி பண்றது, கோவில் விளக்குகளை சுத்தம் செய்யறது, கூட்டி பெருக்கிறது, நீங்க கோவிலுக்கு போய் நீங்க விளக்கு பொருத்துற அந்த குச்சியை போடாம வந்தா கூட உங்களுக்கு நிறைய பலன்கள் இருக்கும். அதனால எப்பவுமே நீங்க கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா அங்க வந்து சுத்தமா வச்சுக்கிறதுக்கு நீங்க முயற்சி செய்யுங்க. கோவில்கள்ல உருவமாவும் அருவமாவும் நிறைய சித்தர்களும் மகான்களும் வந்து அங்க இருக்கிற தூண்கள்லயும் துரும்புலையும் இருப்பாங்க அப்படிங்கறத சொல்றாங்க. அதனால எப்பவுமே நீங்க ஒட்டடையெல்லாம் அடிக்கும் போது விளக்கமாற வச்சு நீங்க வந்து கிளீன் பண்ணாம ஒரு கம்புல ஒரு குச்சியில வந்து துணி கட்டி நீங்க வந்து அதை கிளீன் பண்ண சொல்றாங்க.